வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம தமிழ் சினிமாவின் பெருமையான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பத்தி சுருக்கமா பார்க்க போறோம். சிவாஜி கணேசன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு விழுப்புரம்ல பிறந்தாரு. அவரோட முழு பேரு சின்னையா மன்றாயர் கணேசமூர்த்தி. சின்ன வயசுல இருந்தே நாடகத்துல நடிச்சு வந்தாரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பராசக்தி படத்துல நடிச்சதன் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் தன்னோட நடிப்பு திறமையால ரொம்ப சீக்கிரமே எல்லோரோட மனசையும் பிடிச்சிட்டாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், திருவிளையாடல் மாதிரி நிறைய படங்கள்ல தன்னோட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினாரு. விதவிதமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சு எல்லாரையும் அசத்தினார். அவருக்கு நடிகர் திலகம், சிம்மக்குரல் ஒன்னு நிறைய பட்டங்கள் கிடைச்சிருக்கு. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், ஏன் பிரான்ஸ் நாட்டோட உயரிய விருதான செவாலியர் கூட அவருக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கும் சிவாஜி கணேசன் தன்னோட நடிப்புக்காக நம்ம எல்லோர் மனசுலயும் நீங்க இடம் பிடிச்சிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா harifactzone சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.